இந்த காரியத்தை செய்ய போற நீங்க முடிவு எடுத்துட்டீங்க, உறுதி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வச்சிருங்க. இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் நம்பிக்கை வைக்கக்கூடியவரை விரும்பக்கூடியவராக இருக்கிறார். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள், ஒரு கால் நீ மஷூரா செய்து உன் தொழிலிலோ அல்லது உன் துறையிலோ அல்லது உன் பயணத்திலோ இன்ன பிற காரியங்களில் மசூரா செய்த பிறகு தோல்வி ஏற்பட்டால் அந்த தோல்வியை தாங்குகிற ஆற்றலை ரப்பு இயற்கையாக அவனுக்கு கொடுத்து விடுகிறார். ஆனா மசூரா செய்யாம இவர் என்ன செஞ்சார்? எடுத்தெடுப்பிலே ஒரு முடிவு எடுக்கிறார், எடுத்தெடுப்பிலே ஒரு காரியத்தில் இறங்குறார்னா அங்க அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது. இதையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவசர அவசரமாக முடிவெடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் அல்லாஹ்வுடைய உதவி என்பது இருக்காது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் அனாத்து மினல்லாஹ், ஆறப்போடு. எந்த ஒரு காரியம் நம்ம காதுக்கு வருது, அது குடும்ப விஷயமோ நிர்வாக விஷயமோ அல்லது தொழில்துறை விஷயமோ இன்ன பிற கொடுக்கல் வாங்கல் விஷயமோ எது வந்தாலும் உடனே முடிவெடுக்காதே. அல் அஜ்லத்து மின ஷைத்தான், உடனே தீவிரம் காட்டுவது என்பது அது ஷைத்தானுடைய புறத்தில் இருந்து வருவது. ஆற போடுங்கள், அமைதியாக யோசியுங்கள், என்ன செய்யலாம் என்று நீங்கள் முதலில் யோசித்து பிறகு உங்களிடத்திலே சார்ந்து இருக்கக்கூடிய இடத்திலே மசூரா செய்த பிறகு அந்த காரியத்திலே இறங்குங்கள். அதில் வெற்றி நிச்சயம் உண்டு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு ஷாவிர்கும் ஃபில் அம்ர் நல்லா சொல்லிட்டான், நீ மசூரா செய்து ஒரு காரியத்தில் இறங்கினா அதுல வெற்றி பெருமானாரும் சொல்லிவிட்டார்கள். ஒரு காலத்தில் வெற்றி கிடைக்காவிட்டால் அதை தாங்கக்கூடிய சக்தி அல்லது வேறொரு வழியை, வெற்றியினுடைய வழியை அல்லாஹ் திறந்து விடுவான். இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா ஆலோசனையை கேட்கறது இல்லை. எதுவாக இருந்தாலும் நமக்கு தெரியும், நமக்கு அனுபவம் இருக்குல்ல. அனுபவம் இருந்தாலும் படிப்பறிவு இருந்தாலும் எத்தனை அறிவுகள் உனக்கு தேங்கி கிடந்தாலும் சில முக்கியமான காரியங்களில் மஷூரா செய்தே ஆக வேண்டும். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ வார்த்தையில சொல்லிட்டு போகல. ஒவ்வொரு காலகட்டத்திலும் எந்தெந்த துறையிலெல்லாம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட மஷூரா கேட்டாங்க, மனைவிமார்கள்ட்ட மஷூரா கேட்டாங்க என்றெல்லாம் இந்த சமூகத்திற்கு மிக தெளிவாக இருக்கிறது. யார் கடைபிடிக்கிறது? மனைவியா அது ஒரு பொருட்டே கிடையாது, நம்ம சொன்னா கேட்டுக்குவாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறதா இருந்தா கூட மனைவியிட கேட்கணும், சரி பங்கு இருக்கா இல்லையா, அனைத்திலும் பாதி தானே, இல்ல நம்ம சொன்னா கேட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன செய்யறது, ப்ராப்பர்ட்டியோட போயிடுறது பத்திர ஆபீஸுக்கு. கடைசியில் அந்தம்மா இல்லைங்க நான் விற்கலைங்க, இந்த நம்ப முடியாதுங்க அப்படின்னு எத்தனை எத்தனை கூத்துகள். எதையுமே கேட்கறது இல்லை. கேட்காமல் அவளுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்காமல் செய்யக்கூடியவர்களுக்கு தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் மசூரா செய்யாமல் எடுக்கக்கூடிய முடிவிற்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது.
ஜெயிச்சிடலாம் நீங்க நினைப்பீங்க, சில காரியங்களை ஜெயிச்சும் போயிடுவார் பாய், யார்ட்டையும் கேட்க மாட்டாரு. அவர் பாட்டு என்ன செய்வார், ஏதோ ஒரு யாருக்குமே தெரியும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவார், ஒண்ணுல ஜெயிச்சும் போயிடுவார். ஆனா அடுத்ததுல அப்போ சம்பந்தப்பட்ட குறிப்பாக குடும்பத்தார்களிடத்தில் எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும், ஏன் கணவன் மனைவி தகப்பன் தாய் அண்ணன் தம்பி உறவு, அதுல மிக முக்கியமாக திருமணத்திற்கு பிறகு தாய் தந்தை ரொம்ப வயதாகிடுவாங்க, அவங்கள்ட்ட பெருசா எதுவும் நம்ம மஷூரா கேட்க முடியாது. அந்த மஷூரா கொடுக்குற அளவுக்கு அவங்க ஆரோக்கியமா இருந்தா ஓகே, அவங்களே முடியாதவங்களா இருப்பாங்க. இந்த நேரத்தில் யார்கிட்ட கேட்கணும்? தன்னுடைய தனையன் பெரியவன் ஆயிடுவான், அவனை மதிச்சு அவன்கிட்ட கேட்கணும், டேய் இது ஆகுமா ஆகாதா? அவன் அறிவு கம்மி, அனுபவம் இருக்காது, இருந்தாலும் கேள், இஸ்லாம் சொல்லுகிறது. குறிப்பாக மனைவி இடத்திலே கேட்க வேண்டும். ஒரே ஒரு அற்புதமான சம்பவம். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போயிடுறாங்க, மக்கள் மதீனாவுக்கு போயிடுறாங்க. திரும்பவும் மக்காவுக்கு வரணும், உம்ரா செய்யணும், மக்கால போய் தவாப் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படியே என்ன செய்யறாங்கன்னா மதீனாந்து புறப்பட்டு வர்றாங்க. ஹுதைபியா அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை ஏற்படும். ஒரு இடத்துல நிப்பாட்டிடுறான் காஃபி. எப்படி ஒப்பந்தம் போடுறாங்கன்னா ஏற்குமாறு ஒப்பந்தம் போடுறான். நீங்க இந்த வருஷம் உள்ள வரக்கூடாது, போயிடணும். உங்கள்கிட்ட இருந்து யாராவது முஸ்லீம்கள், உங்கள்கிட்ட இருந்து யாராவது எங்க நாடு மக்காவுக்கு வந்தா, அன்னைக்கெல்லாம் அது தனி நாடு, இது தனி நாடு தான். உங்க ஊர்ல இருந்து எங்க ஊருக்கு யாராவது வந்தா நாங்கள் விட மாட்டோம், பிடிச்சி வச்சுக்கிடுவோம். எங்க ஊர்ல இருந்து யாராவது இஸ்லாம்ல மதம் மாறி உங்க நாட்டுக்கு உங்க ஊருக்கு வந்தா நீங்க திருப்பி அனுப்பிச்சிடணும். இதெல்லாம் வந்து சரியான ஒப்பந்தமா? ஏற்கு மாறான ஒப்பந்தம் இல்லையா? ஒரு ஒப்பந்தம்னா நியாயம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். இது கரடுமுரடான ஒப்பந்தம். இன்னும் நாங்க வந்து காபத்துல்லாவை தவாப் செய்யணும்னு சொல்லி ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் இன்னும் எல்லா சஹாபாக்களும் பெறப்பட்டு மதீனால இருந்து மக்காவுக்கு நெருக்கமா வந்துட்டாங்க. இந்த இடத்துல அவன் கேட்டு போடுறான், இல்ல உள்ள விட மாட்டோம் அப்படின்னு. இப்ப அல்லாஹ்வுடைய உத்தரவு வருது, இல்ல நபியே நீங்க என்ன செஞ்சிருங்க, நீங்க போயிடுங்க. அவங்க சொல்ற ஒப்பந்தம் போட்டுக்கிட்டே இருக்கட்டும், அவங்க வரம்பு மீறக்கூடியவனுங்க, இந்த வருஷம் நீங்க என்ன செய்ய வேணாம், நீங்க மக்காவுக்குள்ள போக வேணாம், பிரச்சனை, நீங்க திரும்ப மதீனாவுக்கே போங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்கிறாங்க, சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, அருமை தோழர்களே, நம்ம ரொம்ப ஆசை ஆசையா வந்தோம், எப்படியாவது மக்காவை பார்க்கணும், தவாப் செய்யணும் என்ன ஆசையா வந்தோம், விட மாட்டான். அவன் போடுற ஒப்பந்தமெல்லாம் நீதிக்கு அநீதியா இருக்குது, நீதிக்கு எதிராக இருக்குது அவனுடைய ஒப்பந்தம் பூரா. அதனால நம்ம என்ன செய்யலாம், திரும்பவும் நம்ம மதீனாவுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா ஒரு சஹாபியும் என்ன செய்யல, எந்திரிச்சு வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்னன்னா, இந்த ஒரு விஷயத்தையும் ஒரு டைம் சொல்லி முடிக்க மாட்டான், ரெண்டாவது டைம் சொல்லுவான், மூணாவது டைம் சொல்லுவான். என்ன காரணம் அப்படின்னா, நான் சொல்லுகிற செய்தி என்னுடைய தோழருடைய உள்ளத்தில் ஆழமாக பதியணும்னு சொல்லி இந்த காரியம் இல்லை, எந்த காரியமாக இருந்தாலும் நபி அவர்கள் மூன்று முறை சொல்லுவதே பழக்கம். புகாரிலே நிறைய ஹதீசுகளை பாருங்கள், நபி அவர்கள் மூன்று முறை சொன்னார்கள், மூன்று முறை சொன்னார்கள் என்றே வரும்.
அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில நம்மெல்லாம் திரும்பவும் மதீனாவுக்கே போலாம், பெறப்படுங்க சஹாபாக்களே அப்படிங்கும்போது முதல் முறை சொல்லும் பொழுது யாரும் அசைவு கொடுக்கல, அமைதியா உட்காந்துட்டாங்க, கம்முன்னு இருந்துட்டாங்க. ரெண்டாவது முறை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல நம்ம திரும்ப போக வேண்டிய சூழ்நிலை, மக்காவுக்கு போக முடியாது, உள்ள விட மாட்டான், நம்ம பயந்து ஒன்றும் போகல, நம்ம போறதா நம்ம ஊருக்கு போறதா நல்லது, நீங்க எல்லாம் வாங்க. மூன்றாவது முறையும் நபி அவர்கள் சொன்ன பிறகு ஒரே நிசப்தம் தான், எல்லாம் அமைதியா இருக்காங்க. எல்லா சகாபாக்கள் உள்ளத்துல என்னன்னா, யார் அவனுங்க? நம்ம ஊருக்காரனுங்க தானே, உள்ள விட மாட்டானுங்களா, அவங்கள நம்மளான்னு பாத்திரலாம். யாருங்க? முஹாஜிரின் சகாபிகள். அங்க இருந்தா நாங்க வந்தோம், நம்மள அந்த மண்ணில் தானே பிறந்தோம், சும்மா விடக்கூடாது. எவ்வளவு பெரிய சண்டை வந்தாலும் சரி, காபத்துல்லாவை பார்த்து தவாப் செய்து விட்டு தான் மீண்டும் மதீனாவிற்குள் வர வேண்டும், யாரு சொன்னாலும் கேட்கக்கூடாது அப்படின்னு பிடிவாதமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை சொன்ன பிறகும் சஹாபாக்கள் ஒன்றும் கேட்கிற மாதிரி தெரியல. அதுக்கு பதிலும் சொல்லல சஹாபாக்கள். இல்ல யார சொல்லல, நாங்க எங்க தான் போவோம், மக்காத்த வாய் திறந்து சொல்லல. அவருடைய உள்ள குமுறல்கள், அவர்கள் அசைவு கொடுக்காமல் இசைவு கொடுக்காமல் வாய் திறந்து பதில் சொல்லாமல் இருப்பது, யார சொல்லல்லா நாங்கள் மக்காவை பார்க்காமல் போக மாட்டோம் என்ற அந்த வார்த்தையில இல்ல, அந்த செயல்ல காட்டுறாங்க. அமைதியா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வாங்க மதீனாவுக்கு போயிடலாம், மதீனாவுக்கு போலான்னு கூப்பிட கூப்பிட கேட்கல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாகுது. என்ன யாரும் இவங்க விட மாட்டாங்களாட்டு இருக்கு, இவங்க மக்காவுக்கு தான் போவாங்களாட்டு இருக்கு, இப்படி போனால் பெரும் பிரச்சனையை சந்திக்க வேண்டியது வருமே, என்ன செய்யறது? மெதுவாக தன்னுடைய மனைவிட்ட போறான். தன்னுடைய மனைவிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, என்ன செய்யறேன்னு தெரியல அப்படின்னு மஷூரா செய்யும்போது அந்த அம்மா அருமையா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் இப்போ மூன்று முறை இல்லை, எத்தனை முறை சொன்னாலும் சஹாபாக்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார். உங்களுடைய தோழர்கள் காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கிறாங்க. இப்போ நீங்க திரும்பி போயிடலாம் வாங்கன்னா அவங்க எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாங்க. ஒரு யோசனை நான் சொல்றேன், நீங்க கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நீங்க மொட்டை அடிச்சிருங்க, கொண்டு வந்த அந்த ஹதியை குர்பானி கொடுத்துருங்க, சரி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் பெறப்பட்டுடலாம் அப்படி நீங்க இதை செய்ய ஆரம்பித்தால் சஹாபாக்கள் செஞ்சிடுவாங்க என்ற ஒரு மஷூரா கொடுத்த உடனே மனைவி சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கே யோசனை வருது. சரி அம்மா நீ சொன்ன பிறகு செய்யற அப்படின்ட்டு அவங்க மொட்டை எடுக்கிறாங்க, ஹதி குர்பானி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இங்கிருந்து பரப்புறாங்க, மதீனாவுக்கே போறாங்க. இவங்க செய்யறதை பார்த்தோன்னே மெதுவாக ஒரு சஹாபி எந்திரிச்சாங்க, ரசூல்லாவே மொட்டை அடிச்சிட்டாங்க. ஏன்னா அங்க போய் தான் மொட்டை அடிக்கணும். எங்க போயிங்க? மக்காவுக்கு போய் அந்த எல்லா கிரியைகளையும் செஞ்ச பிறகுதான் மொட்டை அடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல போறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் மொட்டை அடிச்சிட்டாங்க. அப்ப நம்மளும் என்ன செய்வோம், மொட்டை அடிப்போம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த அந்த குர்பான் பிராணிகளை என்ன ஹதி கொடுத்துட்டு அப்படியே எல்லாம் பரப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
வரலாற்றில் எழுதப்படுகிறது, அன்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முறை சொல்லியிருந்தாலும் சஹாபாக்கள் கேட்டிருக்க மாட்டார்கள். அவ்வளவு கோபம். யார்? ரசூலுல்லாஹ் மேல இல்லை, இந்த காபிர்கள் மேல. இவ யார்? என்ன தான் சொந்த நாட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவன் யார்? எப்படியும் இதுல நம்ம ஜெயித்தே ஆகணும், விடக்கூடாது என்று மௌனம் சாதித்த அந்த சஹாபாக்கள் வேற வழி இல்லாம ரசூலுல்லாஹ் செஞ்ச செயலை செய்துவிட்டு மீண்டும் மதீனாவிற்குள் நுழைந்தார்கள் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கொடுத்த ஆலோசனை. இதுதான் வரலாற்று நமக்கு சொல்லப்பட்ட செய்தி. ரசூலுல்லாஹ் தெரியாத அறிவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாத ஆலோசனையா? மனைவிட்ட போய் கேட்கணுன்ற ஒரு தேவை இருக்குதா? இல்ல ரசூலுல்லாஹ் விட அதிகம் படிச்சவங்களா மனைவி? அப்படி ஒண்ணும் இல்லையே. இந்த உம்மத்திற்கு வழிகாட்டுகிறார்கள். இக்கட்டான சூழ்நிலைகள் வருகிற பொழுதெல்லாம் அருகில் இருக்கிற மனைவியிடம் அவன் ஆலோசனை கேட்க வேண்டும். இதுதான் சுன்னத்து நபி வழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேல் இந்த உலகத்தில் அறிவாளி என்பதே கிடையாது. அவர்களை கூட பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, அன்பு நபியே, நாயகமே, நீங்கள் எந்த காரியத்தை முன்னெடுத்தாலும் நீங்கள் மஷூரா செய்து கொள்ளுங்கள். அது மனைவியா, மக்களோ அல்லது தோழர்களோ, யாரிடத்திலாவது நீங்கள் மஷூரா செய்துவிட்டு ஒரு காரியத்திலே இறங்குங்கள், நிச்சயமாக அந்த காரியத்திலே அல்லாஹ் தஆலா வெற்றியை தருவான். மஷூரா இல்லாமல் எனக்கு தெரியும் தானே, நமக்கு தெரியாத அறிவா, இதுல எவ்வளவு நமக்கு அனுபவம் இருக்கு, செஞ்சிடலாம் பார்த்தரலாம் இறங்குனா நிச்சயமாக அதனுடைய பிரதிபலனை அவன் அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஒரு கால் ஒரு சில விஷயங்கள் வெற்றி கிடைக்கலாம், ஆனால் தோல்வி கிடைக்கிற பொழுது ரப்புல் ஆலமீனுடைய உதவி அவனுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆலோசனை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்கள்ல தீவிரம் காட்டுவாங்க, சில விஷயங்களை ஆற போட்டு மௌனமா பொறுமையா செய்வாங்க, இல்லாத கேட்டு செய்வாங்க. சில காரியங்கள் இருக்கு, அது வந்து என்ன செய்ய மாட்டாங்க, யார்கிட்ட ஆலோசனை கேட்க மாட்டாங்க. எவ்வளவு சீக்கிரம் செய்யணுமோ அவ்வளவு சீக்கிரம் செஞ்சிடணும். ஏன்னா எல்லாத்தையும் ஆற போடு, எல்லாத்தையும் ஆற போட்டு செய்ய அப்படின்னா சில காரியங்கள் இஸ்லாம் ஒதுக்குது. இல்ல, இந்த காரியங்களை நீ தீவிரம் தான் காட்டணும். சதக்கா கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதை போய் யோசிச்சுக்கிட்டு மனைவிட்டு கேட்கலாமா, பையன்கிட்ட கேட்கலாமா, பக்கத்துல இருக்கிற கேட்கலாம், நண்பர்கிட்ட கேட்கலாமான்னு யோசிக்க கூடாது. கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா ரப்பே என் மனசு, ஏன்னா மனசு அவ்வளவு சீக்கிரம் கொடுக்கல மனசு வராது. கொடுக்கறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். கோடி கோடியா ஒரு துண்டு இருக்குது இல்லையா? கொடுக்கணும்னு மனசு இருந்தா தான் அது கிடைக்கும், அவன்கிட்ட இருந்து போகும். கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டா 10 பைசா வெளியேறாது இல்லையா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ மசூரா செய்யாமல் செய்ய வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமானது பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் உடனே கொடுத்து விடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் தொழுகிறாங்க. அசர் தொழுக முடிஞ்ச உடனே வேக வேகமா போறாங்க. இப்போ சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், என்ன எப்பயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சுட்டா பொறுமையா தானே போவாங்க, இன்னைக்கு என்ன இவ்வளவு ஸ்பீடா போறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் கேட்குறேன், யார் ரசூலுல்லாஹ் அசர் தொழுவு முடிச்சு இவ்வளவு வேகமா போனீங்களே, என்ன காரணம் கேட்கும் பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்பு தோழர்களே, ஒரே ஒரு தங்க நாணயம், நிறைய ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்பணங்கள் வந்தது, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன், ஒரே ஒரு தங்க நாணயம் எடுத்து வச்சிருக்கிறேன், யாருக்கு? இன்னாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி. அதை அப்பயே கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன், மறந்துட்டேன், அதை என் வீட்டு அலமாரியில் அப்படியே வச்சிருக்கிறேன், இப்பதான் ஞாபகம் வருது. இன்றைக்கு அசர் மகரிபுக்குள் அதை உரியவரிடம் சேர்க்க வேண்டும். அதை கடந்து இரவு நேரத்தில் அடுத்தவருக்கு போக வேண்டிய ஒரு காசு என் வீட்டில் இருப்பதை நான் வெறுக்கிறேன். அடுத்தவருக்கு முடிவு பண்ணியாச்சு, கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, சொல்லியாச்சு, இனி பிறகு அது நம்ம இடத்துல இருக்கிறது லாய்க்கு இல்லை, அதனால் நான் உடனே போய் எடுத்துக்கொண்டு போய் உரியவர்கிட்ட கொடுத்தேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவங்க அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு வசூல் பண்றவங்க வர்றாங்க, பள்ளிவாசல் கட்டணும், கொஞ்சம் வசூல் கொடுங்க, கொஞ்சம் தான தர்மம் கொடுங்க அப்படின்னு வரும் பொழுது அன்பளிப்பு செய்யுங்கன்னு வர்றாங்க. நம்மெல்லாம் நம்ம அடிச்சிருக்கிறோம், வலது கையில் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுதான் முறையும் கூட, அது நல்ல பழக்கமும் கூட. இடது கையில கொடுத்துட்டா இஸ்லாம் மாத்திரமல்ல, இஸ்லாத்தை தாண்டி எத்தனையோ மதத்தில் இருப்பவர்கள் கூட அந்த வலது கையில கொடுக்கறதா விரும்புறான். ஒரு முறை பெட்ரோல் பங்குல வேற வழி இல்லாம இந்த கையில ஒரு பொருள் இருந்துச்சுன்னு லெப்ட்ல நீட்டிட்டேன், இதாங்க 100 ரூபா பெட்ரோல் போட்டதுக்குன்னு, பாய் வலது கையில கொடுங்க பாய் அப்படின்னு. அப்ப பார்த்தா இந்த கையில செல்போன், வேற வழி இல்லை, வழி இல்லாம கொடுத்தோம். சரி கரெக்டு தாங்க, இது எனக்கு நடந்தது சொல்றேன். அப்புறம் செல்போனை தூக்கி இந்த பாக்கெட்ல, ஏன்னா அந்த மாதிரி லேட் ஆகுதுன்னு நினைச்சிடக்கூடாதுன்றக்காண்டி கொடுத்தோம். இந்த செல்போனை தூக்கி உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் வலது கையில மாற்றி அப்புறம் கொடுத்து பின்னாடி ஒரு ஆள் ஆரம்பிச்சுட்டே இருக்கிறார், எதுக்கு இவ்வளவு அர்ஜென்ட்னு சொல்லி நம்ம ஒரு சீக்கிரத்துக்காண்டி கொடுக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க, பாய் வலது கையில கொடுங்க பாய், ரொம்ப நன்றிங்க, உண்மைதாங்க. செல்போனை தூக்கி பாக்கெட்ல போட்டு இதை எடுத்து கொடுத்து வலது கையில கொடுக்க வேண்டும், அதுதான் இஸ்லாம் வரவேற்கிறது. இமாம் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே பள்ளிவாசல் கட்ட வேண்டும், நீங்கள் பொருளாதார உதவி செய்யுங்கள் என்று சொல்லுகிற பொழுது உடனே தன்னுடைய இடது பக்கத்தில் இருந்த ஒரு பண முடிப்பு அப்படி எடுத்து கையில கொடுத்துட்டாங்க. இடது கையில எடுத்து கொடுத்துட்டாங்க.
கேட்டார்கள், வசூலுக்கு வந்தவங்க, பள்ளிவாசலுடைய கட்டட பணிக்காக வேண்டி வந்தவர்கள் இன்முகத்தோடு வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு பிறகு கேட்டாங்க, கொஞ்சம் அவசரமா கொடுக்கறன்ற பேர்ல நீங்க இடது கையில கொடுத்துட்டீங்களே இமாம் அவர்களே என்று சொல்லுகிறவர் அவர்கள் சொன்னார்கள், இடது கையிலிருந்து வலது கை பக்கம் மாற்றி எடுப்பதற்குள் என் மனம் மாறிவிட்டால் நான் என்ன செய்ய? கொடுக்க கூடாதுதான், கொடுக்க கூடாதுங்கிறது நியதி, ஹதீஸ் தான். ஆனால் அது இந்த பக்கம் மாற்றுவதற்குள் என் மனதை சைத்தான் கெடுத்து விட்டால் நான் என்ன செய்வேன் என்று பயந்துதான் உடனே என் அருகில் என் இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பணமுடிப்பை எடுத்து உடனே கொடுத்துட்டேன் அப்படின்னா. உண்மை அதுதான். மனிதனுடைய மனம் சும்மா குரங்கும்பா, பேச்சுவாக்கில் சொல்றது ஏதோ நமக்கு ஏதோ கவிதை மாதிரி இருக்கும், அல்லது படிக்கிறதுக்கு வேணாலும் நல்லது மாதிரி தெரியும். உண்மை யதார்த்தம் அதுதான். எல்லா மனுஷனுக்கும் சொல்றேன், மனுஷன் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கான். கொடுக்கலாம் நினைப்போம், இந்த மாசம் ஒருத்தர் 1000 ரூபாய் கொடுத்துருவோம், ரொம்ப சிரமப்படுறாரு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த 1000த்தை கொடுப்பதற்கு முன்னால் பல யோசனைகள் உள்ளத்திலே வந்து சென்று கொண்டே இருக்கும். கடைசி வரை கொடுக்க முடியாம போயிடும். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் தொடங்கினாலும் மசூரா செய்வது கட்டாய கடமை, மசூரா செஞ்சே ஆகணும். ஆனால் சில காரியங்கள் இருக்கிறது, அதிலே மசூரா செய்யாதீர்கள், அதை உடனே செய்து முடியுங்கள். அதே போன்று நிதானத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது எல்லா காரியத்திலும் நிதானம் தேவை. ஒரு சஹாபி ஒருவர் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அழைத்து கேட்பார்கள், உங்கள்கிட்ட தான் அடிமை வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு பணிவிடைக்கு அடிமை உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டான். அவர் சொல்றார், இல்லை யா ரசூலல்லாஹ், என்கிட்ட அடிமை எதுவும் இல்லை. அப்படியா, அடிமை வரும், வரும்போது உங்களுக்கு நான் தருகிறேன், அன்பளிப்பாக தருகிறேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். அவரும் சென்றுட்டார். 2-3 நாள் ஆகுது. அதே போல நபி அவர்கிட்ட அடிமைகள் வருகிறார். அடிமைகள் அது அன்பளிப்பாக கொடுக்கப்படுறதுக்காக வேண்டி கொண்டு வரப்படுது. அந்த அன்றைய காலகட்டத்தில் அது வளமையாக இருந்தது. அடிமைகள் வந்த உடனே சதக்காக வரும். அடிமைகள் வந்த உடனே இதை யார் யார் கொடுக்கணுமோ தேவைப்படுறவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறான். இது திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த சஹாபியை கூப்பிட்டு, இந்த 2 அடிமை இருக்கிறாங்க, இதில் எதை வேணா எடுத்துக்கங்க. அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, அவங்கள்ட்ட வாக்கு கொடுத்தனா இல்லையா, அடிமைகள் வந்து அவங்களுக்கு தர்றேன்னு சொல்லி இந்த 2 அடிமை இருக்கிறாங்க, நீங்க 2ல ஏதாவது ஒன்று எடுத்துக்கங்க என்று சொல்லுகிற பொழுது அவர் உடனே அவருக்கு தகுந்த ஏதோ ஒன்று எடுக்கலை. அங்க பாருங்க என்ன சொல்றாரு நம்ம சஹாபி, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தெரியாதுதான், அந்த ரெண்டில் எது நல்லதோ அதை எனக்கு கொடுங்க, அந்த ரெண்டுல எது நல்லதோ அதை எனக்கு கொடுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு சந்தோஷமாயிடுச்சு.
சாய்ஸ் கொடுத்துட்டாங்க, இது வேணா எடுத்துக்கோப்பா அப்படின்னு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, யார சொல்ல உங்களுக்கு தெரியாதா, நீங்களே எடுத்து கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அடிமையை காண இந்த அடிமை பேணுதலான நபர், ஐங்கால நேர தொழுகையை தொழக்கூடிய நபர், அதனால் இவரே உனக்கு பொருத்தமானவராக இருப்பார், இவரே நீ எடுத்துக்கோ என்று கொடுத்தார். இந்த ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், நமக்கு யார் மஷூரா கொடுக்கிறார்களோ அவர்களை முழுமையாக நம்பி ஒப்படைத்தால் நிச்சயமாக அவர்கள் சொல்லுகிற அந்த ஆலோசனை நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்குது? இன்னைக்கு மசூரா செய்யவே பயமா இருக்கு, அதுதானே. இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் ஆலோசனை கேட்காமல் செய்யக்கூடாது என்பது உண்டு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பழக்கடைக்கு போறோம், பழக்கடையில அனுபவத்துல சொல்றோம், பழக்கடையில போய் என்ன செய்யறோம், ஒரு கிலோ பழம் போடுங்க அப்படின்னு சொன்னா நம்மளே தேடி எடுத்தா நம்ம எந்த மார்க்கெட்டுக்கு போய் எந்த பழத்தை வாங்கணும், அனுபவம் உள்ளால் கரெக்டாக எடுத்துரும், இது பழுத்து இருக்கு, இது சொத்தை, இது நான் சீக்கிரம் கெட்டு போயிரும் தெரியும். அனுபவம் இல்லாதாலே என்ன செய்வாங்க, நான் உங்களுக்கு தெரியுமில்லண்ணா நீங்களே ஒரு 2 கிலோ போட்டு கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னா அவன் நல்ல மனிதனாக இருந்தால் உள்ளத்திலேயே நல்ல பழத்தை எடுத்து போடணும். இதுதான் மஷூரா. முழுமையா ஒப்படைக்கிறாங்க நம்மள்ட்ட. ஆனா எனக்கு தெரியாது எப்படின்னு, இந்த பழம் எப்படி என்னன்னு தெரியாது, நீங்களே எடுத்து போடு, நல்ல பழமா எடுத்து போடுங்கண்ணா. அவன் தீயவனாக இருந்தால் எப்படி தெரியுமா, நம்மள்ட்ட ஒரு அடிமை சிக்கிட்டான், உள்ளதிலேயே மகா மோசமான பழத்தை எடுத்து போட்டு உருட்டி கையில கொடுத்தேன், பாய் நல்ல பழம் கொண்டு போங்க பாய். அது இரவு நேரமா இருந்தா இன்னும் பெஸ்டா இருக்கும். வீட்டுல போய் திறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவன் அவ்வளவு நார பழத்தை போட்டிருப்பான். அப்போ நாம் யாரை மஷூராவிற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கிறோமோ அவரும் அந்த மஷூராவில் நியாயமானவராக இருக்க வேண்டும். மனைவிட்டு நம்ம கேட்டா அந்த மனைவி தன்னுடைய கணவன் உயர்வுக்காக வேண்டி நல்ல மஷூராக்கள் சொல்ல வேண்டும். ஒரு கூட்டாளி, ஒரு நண்பன்கிட்ட போய் கேட்கிறான், நண்பா இந்த மாதிரி ஒரு கடை ஆரம்பிக்கலான் இருக்கேன், என்ன செய்யலாம் எது செய்யலாம் அப்படிங்கும்போது அந்த நண்பனுக்கு நல்ல ஒரு வழியை காட்ட வேண்டும். ஏன்னா மஷூராவிற்காக வேண்டி உன்னை அணுகியிருக்கிறான். நீ கெட்ட மஷூரா கொடுத்தாலோ அல்லது அவன் முன்னேறிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அவனுக்கு நேருக்கு முரணாக வழிகாட்டினாலோ அதற்கு முழுமையான பொறுப்பு இவன் தான் நாயகம் சொல்லுகிறார். மார்க்கத்தில் மஷூரா செய்ய வேண்டும் என்ற ஒரு காரியத்திற்காக வேண்டி உன்னை அணுகினால் அவனுக்கு சீரிய பாதையை காட்டாமல், அவனுக்கு போதிய வழியை காட்டாமல் கரடுமுரடான வழியை காட்டினால் அதற்குண்டான அனைத்து பொறுப்புக்கும் நீதான் பொறுப்புதார். இந்த கடை வைக்கணும், ஏதாவது ஐடியா சொல்லுங்க பாயின்னு சொன்னா அவனுக்கு நல்ல ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தையை சொல்லணும், நல்ல வழிகளை காட்ட வேண்டும் ஒழிய அவன் முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி மாற்றி மாற்றி அவனுக்கு ஆலோசனை கொடுப்பதும் இஸ்லாத்திலே மிக கண்டிக்கத்தக்கது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். ஆக இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட மஷூரா செய்து எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் நாம் ஆலோசனை செய்து அந்த காரியத்தை துவங்கினால் நிச்சயமாக அல்லாஹ் வெற்றியை தருவான். அது மனைவி, மக்கள், குழந்தை, தாய் தகப்பன், உற்றார் உறவினர்கள், நட்பு வட்டம், இப்படி அனைவரையும் எடுத்துக்கொள்ளும் மஷூரா என்ற அடிப்படை.
ஒருவர் மஷூரா செய்யாமல் ஒரு காரியத்தை தொடங்கினால் சில நேரங்களில் வெற்றி கிடைக்கலாம். ஆனால் தோல்வி வந்தால் அல்லாஹ் தஆலா அவனுக்கு உதவி செய்ய மாட்டான். மஷூரா செய்தேன் ஹஜ்ரத், குர்ஆன் ஹதீஸ்ல வருது மசூரா செய்யணும்னு சொல்லி நான் மசூரா செய்தேன், எல்லாம் சரியா பண்ணினேன், எல்லா கடையெல்லாம் பெருசா ஓபன் பண்ணேன், பார்த்தா கடுமையான லாஸ் ஆகி போச்சு. அல்லாஹ் வேறொரு வழியை காட்டுவான் என்பது குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாத்தையும் சரியாக செய்தேன், ஆனால் எனக்கு தோல்வி என்றால் இதைக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் தஆலா வேறொரு வழியில் வைத்திருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. சுணங்கிறாத, இனிமே எவன்கிட்ட கேட்க கூடாது, நம்மளா முடிவெடுக்கணுன்ற அந்த தவறான முடிவுக்கு போயிடாத. மசூரா செய்து தோல்வி அடைந்தால் ரப்பு இதை காட்டிலும் உயர்வான ஒரு வழியை உனக்கு தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறான் என்பதுதான் பொருள் என்பது இஸ்லாத்தினுடைய அசைக்க முடியாத நன்மை. அதனால் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், காரியங்களிலே நீங்கள் மஷூரா செய்யுங்கள். ஃபைதா அஸம்த, அந்த மஷூராவிலே நீங்கள் உறுதியாக ஆகிவிட்டால் ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் இதுக்கு நன்மை கொடுத்தாலும் இதுக்கு தீமை கொடுத்தாலும் இதுல லாபத்தை கொடுத்தாலும் நஷ்டத்தை கொடுத்தாலும் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்கிறேன். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலின், அல்லாஹ் தஆலா நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதன் அடிப்படையில் நாம் வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை நபர்களுக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.